விழித்துக் கொண்டேன். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்துக் கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். சங்கீதம் 3:5. அதிகாலை ஜெபத்திலே தேவனோடு கூட இருக்க வாஞ்சிக்கிறவர்கள் அதற்கு முந்தின இரவில் படுக்கைக்கு போகும்போதே அதற்கான ஆயத்தங்களை செய்து கொள்வார்கள். அப்படி செய்வது அதிகாலையில் உற்சாகத்தின் ஆவியோடு விழித்து எழும்பி துதிக்க உதவியாயிருக்கும். அதிகாலையில் நீங்கள் உற்சாகமாய் இருப்பீர்களேயானால் அந்த நாள் முழுவதும் நீங்கள் உற்சாகமாய் இருப்பதற்கு அது வழிவகுக்கும். எனக்கு தெரிந்த ஒருவர், நான் அதிகாலை விழித்தெழும்பி ஆண்டவரை துதிக்கும்படி இரவு சாப்பாட்டை மிகவும் குறைத்துக் கொள்வேன். கொஞ்சமாக சாப்பிட்டுவிட்டு படுக்கும்போது கன நித்திரை என்னை மேற்கொள்வதில்லை. ஆகவே அதிகாலையை தெரிவிக்க அலாரமணி அடிக்கும் போது நான் துள்ளி குதித்து உற்சாகத்துடன் எழும்புவேன் என்று சொன்னார். தேவனுடைய ஊழியக்காரர்களில் சிலர் காலையிலே எழுந்து பாட வேண்டிய பாடல்களையும் ஜெபிக்க வேண்டிய ஜெபக்குறிப்புகளையும் வாசிக்க வேண்டிய வேத பகுதிகளையும் முந்தின இரவே ஆயத்தப்படுத்தி விடுவார்கள். காலையிலே எழுந்து துதிப்பதற்கு அந்த ஆயத்தம் மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். சில ஊழியக்காரர்கள், நான் பிரசங்கிக்க வேண்டிய செய்தியை இரவு வேளையிலே கர்த்தர் எனக்கு கொடுத்தார், அடுத்த நாள் நான் சந்திக்க வேண்டிய மனிதர்களை பற்றிய வெளிப்பாடுகளை தந்தார் என்று சொல்வதையும் கேட்டிருக்கிறேன். சிலர் இரவிலே படுக்கப் போகும்போது 91ஆம் சங்கீதத்தை படித்து கர்த்தருடைய கிருபைக்குள்ளே தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து விட்டு படுக்க செல்வது உண்டு. அவர்கள் அதிகாலையிலே எழுந்து கர்த்தருடைய காக்கும் கிருபையை எண்ணி போற்றுவார்கள். நீங்கள் இரவிலே படுக்கப் போவதற்கு முன்பாக கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து தேவ பிரசன்னத்திலே நிரம்பி சமாதானத்தோடே செல்லும் போது மறுநாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமானதாயிருக்கும். தாவீது சொல்லுகிறார், நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன். சங்கீதம் 17:15. சாலோமன் ஞானி கொடுக்கிற ஆலோசனை என்ன? இரவிலே படுக்கப் போகும்போது வேதத்தை வாசித்து தியானித்து வாக்குத்தத்தங்களை சொந்தமாக்கிக் கொண்டு தூங்க செல்ல வேண்டும். அப்பொழுது நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும், நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும், நீ விழிக்கும்போது அது உன்னோடே சம்பாஷிக்கும். நீதிமொழிகள் 6:22. அவர் அதிகாலையிலே இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓர் இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். மார்க் 1:35. தேவ பிள்ளைகளே, அதிகாலை எழும்பி கர்த்தரை துதிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.